சனாதன தர்மம், மகாபாரதம், மகரிஷி மார்க்கண்டேயர் கூறிய உபதேசங்கள். அனைத்து உயிரினங்களுக்கும் நன்மை செய்ய உன்னை நீ அர்ப்பணித்து அவற்றிடம் கருணையோடு இரு. அனைத்து உயிரினங்களிடமும் அன்பு செலுத்து, எதையும் வெறுக்காதே. பேச்சில் உண்மையுடனும் எளிமையாகவும் ஆசைகளை முழு கட்டுப்பாட்டுக்குள் வைத்து கொண்டும் எப்போதும் உனது மக்களை பாதுகாப்பதில் உன்னை அர்ப்பணித்துக்கொள். அறம் பயின்று பாவங்களை கைவிடு. மூதாதையரையும் தெய்வத்தையும் வழிபடு. அறியாமையிலும் கவனமின்மையாலும் நீ எதையெல்லாம் செய்தாயோ அவற்றையெல்லாம் நீ செய்யும் அறப்பணிகளால் கழுவு. பெருமை மற்றும் கர்வத்தை கைவிட்டு பணிவு மற்றும் நன்னடத்தையை கைக்கொள். முழு உலகத்தையும் அடிபணிய செய்து இன்புற்று இரு. மகிழ்ச்சி உனதாகட்டும். இதுவே அறத்திற்கு உடன்படும் நடத்தையாகும். காலத்தால் துன்புறுத்தப்படும்போது ஞானம் கொண்டோர் அதில் மூழ்கி போய்விடுவதில்லை. தேவர்களும் கூட காலத்தை விஞ்ச முடியாது. காலம் அனைத்து உயிரினங்களையும் துன்புறுத்துகிறது. உண்மை சம்பந்தமாக நான் சொன்னவற்றில் உனது மனது சந்தேகம் கொள்ள வேண்டாம். சந்தேகம் உனது இதயத்தை அடைய நீ அனுமதித்தால் உனது அறம் குறையும். பயனற்ற வாழ்வு 4 வகைப்படும். பயனற்ற தானம் 16 வகைப்படும். மகன் இல்லாதவன் வாழ்வு பயனற்றது. அறம் வழுபவர்கள் வாழ்வு பயனற்றது. அடுத்தவன் உணவில் வாழ்பவன் வாழ்வு பயனற்றது. தனக்காக மட்டுமே சமைத்து பித்ருக்களுக்கும் தேவர்களுக்கும் விருந்தினர்களுக்கும் உணவளிக்காமல் அவர்களுக்கு முன்பாக உணவருந்துபவன் வாழ்வும் பயனற்றது. தனக்கு மேலாக இருப்பவர்களுக்கு கொடுப்பது தானம். தனக்கு கீழ்நிலையில் உள்ளவர்களுக்கு கொடுப்பது தர்மம். பயனற்ற 16 தானங்கள் உள்ளன. அறநோன்புகள் பயில்வதிலிருந்து விழுந்தவனுக்கு செய்யப்படும் தானம் பயனற்றது. தவறாக ஈட்டிய செல்வத்தில் செய்யப்படும் தானம் பயனற்றது. அறம் வழுவிய பிராமணனுக்கு கொடுக்கும் தானம் பயனற்றது. திருடனுக்கு கொடுக்கும் தானம் பயனற்றது. போலி ஆச்சாரியர் குருவுக்கு செய்யப்படும் தானம் பயனற்றது. பொய்யனுக்கும் பாவிக்கும் கொடுக்கும் தானம் பயனற்றது. நன்றி இல்லாதவனுக்கு கொடுக்கும் தானம் பயனற்றது. பணத்திற்காக கிராமத்தில் வசிக்கும் அனைத்து வகை மக்களுக்கும் வேள்வி செய்து கொடுப்பவனுக்கு கொடுக்கும் தானம் பயனற்றது. வேதங்களை விற்பவனுக்கும் வேலைக்காரனுக்கு சமைப்பவனுக்கும் கொடுக்கும் தானம் பயனற்றது. பிறப்பால் அந்தணனாக இருந்து தனது வகைக்குரிய தொழிலை செய்யாதவனுக்கு கொடுக்கும் தானம் பயனற்றது.
ஒரு பெண் பூப்படைந்த பின்னர் திருமணம் செய்து கொள்பவனுக்கு கொடுக்கும் தானம் பயனற்றது. பழைய காலத்தில் பெண் பூப்படைவதற்கு முன்பு நிச்சயதார்த்தம் செய்து கொள்ள வேண்டும். நிச்சயதார்த்தம் என்பது பழைய காலத்தில் திருமணம்தான். பெண் பூப்படைந்த பிறகு பெற்றோர்கள் அவளை கணவன் வீட்டில் கொண்டு விடுவார்கள். அப்போது திருமண சடங்குகள் எதுவும் நடக்காது. தீய பெண்களுக்கு கொடுக்கும் தானம் பயனற்றது. பாம்புடன் விளையாடுபவனுக்கு கொடுக்கும் தானம் பயனற்றது. பிறர் வீட்டு ஊழியம் செய்வதில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்பவன் ஆகியோருக்கு செய்யப்படும் தானமும் பயனற்றதே. இந்த 16 வகை தானங்களும் எந்த பலனையும் கொடுக்காது. மனதில் இருள் சூழ்ந்த அஞ்ஞானம் கொண்ட மனிதன் ஒருவன் அச்சத்தாலோ கோபத்தாலோ தானமளித்தால் தாயின் கருவறைக்குள் இருந்து அத்தகு தானத்திற்கான பலனை அனுபவிப்பது போல அனுபவிப்பான். அதனால் எந்த பலனும் இருக்காது. எச்சூழ்நிலையிலும் ஒரு மனிதன் அந்தணர்களுக்கு தானமளித்தால் அவன் தனது முதிர்ந்த வயதில் அதன் பலனை அனுபவிக்கிறான். சொர்க்கத்தின் வழியை அடைய வேண்டும் என்று விரும்பும் ஒருவன் எந்த சூழ்நிலையானாலும் தான் விரும்பும் அனைத்தையும் அந்தணர்களுக்கு கொடுக்கலாம். ஜபம், மந்திரங்கள், ஹோமம், வேத கல்வி ஆகியவற்றின் மூலம் அந்தணர்கள் ஒரு வேத படகை கட்டுகிறார்கள். அதை கொண்டு அவர்கள் தங்களையும் பிறரையும் காக்கிறார்கள். அந்தணர்களை திருப்தி செய்யும் மனிதரிடம் தேவர்களும் திருப்தி அடைகிறார்கள். உனது உடல் கபம் உண்டு பண்ணும் மந்தமான சிலேத்ம உடலாக இருந்தாலும் கூட நீ பித்ருக்கள், தேவர்கள் ஆகியோரை வழிபடுவதாலும் அந்தணர்களை மதிப்பதாலும் நிச்சயம் நித்திய அருளிருக்கும் உலகங்களை நீ அடைவாய். அறத்தையும் சொர்க்கத்தையும் விரும்புபவன் அந்தணர்களை வணங்க வேண்டும். ஒருவன் சிரார்த்தங்களின் போது சபிக்கப்பட்டவர்களையும் தர்மத்தில் விழுந்தவர்களையும் விலக்கி அறமுள்ள அந்தணர்களுக்கு கவனமாக உணவளிக்க வேண்டும். நீ யாருக்கு தானமளிக்க வேண்டும் என்பதை சொல்கிறேன் கேள். வேதங்கள் அனைத்தையும் அறிந்த அந்தணனுக்கு தானமளிக்க வேண்டும். எந்த அந்தணன் தானமளிப்பவனையும் தன்னையும் காப்பானோ அவனுக்கு தானமளிக்க வேண்டும். எவன் கொடுப்பவனையும் தன்னையும் கரையேற்றுவானோ அந்த சக்தி உள்ளவனுக்கே தானமளிக்க வேண்டும். அந்தண தர்மத்தின்படி வாழாதவர்களுக்கு தானமளிக்காதே. நீ விருந்தினர்களை உபசரிக்க முயல வேண்டும். விருந்தினர் என்பது பிரம்மச்சாரி, புனித யாத்திரை செல்லும் இரு பிறப்பாளர்கள், ஆச்சாரியர் இவர்களை குறிக்கும், சொந்தக்காரர்களை குறிக்காது.
விருந்தினர்கள் தங்கள் பாதங்களை கழுவிக்கொள்ள நீர் கொடுப்பது, களைத்த தங்கள் கால்களில் தடவிக்கொள்ள நெய் கொடுப்பது, இருள் நிறைந்த நேரங்களில் ஒளி கொடுப்பது, உணவு மற்றும் உறைவிடம் கொடுப்பது ஆகியவற்றை செய்யும் மனிதன் யமனிடம் செல்ல வேண்டியதில்லை. ஒருவன் நல்ல குலத்தில் பிறந்தவனுக்கும் வேதங்களை அறிந்தவனுக்கும் ஏழ்மையானவனுக்கும் மனைவி மக்கள் என்ற சுமையுடன் வாழும் இல்லற வாழ்வு வாழ்பவனுக்கும் தினமும் புனித நெருப்பை வணங்குபவனுக்கும் உனக்கு எந்த சேவையும் செய்யாதவனுக்கும் தானமளிக்க வேண்டும். நீ எப்போதும் இது போன்ற தகுதியானவர்களுக்கே கொடுக்க வேண்டும். செழிப்புடன் இருக்கும் அந்தணனுக்கு கொடுக்கக்கூடாது. செழிப்பானவனுக்கு கொடுப்பதில் என்ன தகுதி உண்டாகும்? கற்ற அந்தணனுக்கு தானமளிப்பவன் தனது விருப்பங்கள் அனைத்தும் ஈடேறப்பற்றவனாகிறான். அந்தணன் பெறும் தானத்தை அவன் மட்டும் வைத்துக் கொள்வதில்லை. பிற அந்தணர்களுக்கு அவன் பகிர்ந்து கொடுப்பதால் உண்மையான அந்தணன் எப்போதும் ஏழையாகவே இருக்கிறான். தனது சக்திக்கு உட்பட்டு ஒருவன் நன்கு சமைத்த சுத்தமான உணவை கொடுப்பானானால் அவனது செயலின் பலனாக பிரஜாபதியின் தோழமையை பெறுகிறான். உணவை விட உயர்ந்தது எதுவும் இல்லை. எனவே உணவே தானமளிக்கப்படுவதில் முதன்மையானதாக, அனைத்து பொருட்களுக்கும் முதன்மையானதாக கொள்ளப்படுகிறது. உணவே பிரஜாபதிதான் என்றும் சொல்லப்படுகிறது. பிரஜாபதியே வருடமாக கருதப்படுகிறார். வருடமே வேள்வி. அனைத்தும் வேள்வியிலேயே நிலை பெற்றிருக்கின்றன. வேள்வியிலேயே அனைத்து உயிரினங்களும் அசைவன மற்றும் அசையாதனவும் தங்கள் பிறப்பை அடைகின்றன. இதன் காரணமாகவே உணவு அனைத்திலும் முதன்மையானது என்று நாம் கேள்விப்படுகிறோம். தடாகங்களையும் பெரும் நீர்நிலைகளையும் குளங்களையும் கிணறுகளையும் உறைவிடம் மற்றும் உணவையும் தானமளிப்பவனும் இனிமையான வார்த்தைகளை பேசுபவனும் யமனின் கட்டுக்குள் வரமாட்டான். எவன் தனது உழைப்பால் ஈட்டிய அரிசியையும் செல்வத்தையும் நன்னடத்தை கொண்ட அந்தணனுக்கு தானமளிப்பானோ அவனிடம் இந்த பூமி திருப்தியுடன் இருக்கிறாள். அவள் அவன் மீது செல்வத்தை பொழிகிறாள். அந்தணன் தன்னை எப்போதும் சுத்தமாக வைத்துக்கொள்ள சுத்திகரிப்பு செய்ய வேண்டும். பேச்சு சுத்தம், செயல் சுத்தம், நீரை பயன்படுத்துவதால் வரும் சுத்தம் என சுத்தம் மூன்று வகைப்படும். இந்த மூன்று வகை சுத்திகரிப்புகளையும் செய்யும் ஒருவன் சந்தேகமற சொர்க்கத்தை அடைகிறான். காலையிலும் மாலையிலும் சந்தியாவந்தனம் செய்து வேதங்களின் தாயான புனிதமான காயத்ரி தேவியை தியானத்தன்மையோடு உரைக்கும் அந்தணன் அவளால் சுத்திகரிக்கப்பட்டு அனைத்து பாவங்களிலிருந்தும் விடுபடுவான்.
இறந்தவர்களின் உடலை எரிக்க இடப்படும் நெருப்பு தூய்மையற்றதாக கருதப்படுவதில்லை. அந்தணர்கள் சுடர்விட்டு எரியும் நெருப்பை போன்றவர்கள். கல்வி கொடுப்பதாலோ வேள்வி நடத்துவதாலோ தானம் பெறுவதாலோ அவர்கள் எந்த குறைவும் அடைய மாட்டார்கள். அந்தணன் வேதம் அறிந்திருக்கிறானோ அறியாதிருக்கிறானோ, அந்தணர்கள் நெருப்பை போன்றவர்கள் என்பதால் எப்போதுமே அவர்கள் அவமதிக்கப்படக்கூடாது. ஒரு அந்தணன் கற்றவனோ அறியாதவனோ அவன் எப்போதும் சுத்தனே ஆவான். அவன் பெரியவனும் தேவனும் ஆவான். சுவர்களாலும் வாயில்களாலும் அரண்மனைகளாலும் நிறைந்த நகரங்கள் அந்தணர்களற்று இருந்தால் தங்களது அழகை இழக்கும். அந்தணனாக பிறந்து பாவ வழியில் செல்பவனை அந்தணனாக கருதக்கூடாது. உண்மையில் தங்கள் வகைக்குரிய கடமைகளை சரியாக செய்து கல்வி கற்று தவ தகுதியுடன் இருக்கும் வேதமறிந்தவர்கள்தான் அந்தணர்கள். அவர்கள் வசித்தால்தான் அது நகரமாகும். அந்த அந்தணன் வசிக்கும் இடம் காடாகவோ புல்வெளியாகவோ இருந்தால் கூட அது நகரம் என்று அழைக்கப்படும். அவ்விடம் தீர்த்தமாகவும் ஆகும். பாதுகாப்பை கொடுக்கும் மன்னனையும் தவத்தகுதி படைத்த அந்தணனையும் அணுகி அந்த இருவருக்கும் வழிபாட்டை செலுத்தும் ஒருவன் தனது பாவங்கள் அனைத்தையும் உடனே அழிக்கிறான். புனித தீர்த்த தலங்களில் நீர்க்காணிக்கைகள் செலுத்துவதையும் புனிதமானவர்களின் பெயர்களை சொல்வதையும் நல்லவர்கள் மற்றும் அறம் சார்ந்தவர்களுடன் உரையாடுவதையும் பாராட்டுக்குரிய தகுதி வாய்ந்த செயல்கள் என்று கற்றவர்கள் சொல்கிறார்கள். அறம் சார்ந்து நேர்மையாக இருப்பவர்கள் தங்களை போன்றோருடன் இருக்கும் தங்கள் தோழமையை எப்போதும் பரிசுத்தமான நீரால் புண்ணியமாக்கப்பட்ட புனித தொடர்பாக கருதுகிறார்கள். திரிதண்டம் சுமந்து நோன்புகள் பயின்று நீர்க்காணிக்கைகள் கொடுத்து நெருப்பை வணங்கி கானகத்தில் வசித்து உடல் மெலிந்து போவதெல்லாம் ஒருவன் இதய சுத்தம் இல்லாமல் இருந்தால் பயனில்லாமலே போகும். இதய சுத்தம் இல்லாமை கடினமானது. சுத்தம் இல்லாமல் கிடைக்கும் சுகம் எளிதானது கிடையாது. இதய சுத்தமில்லாமல் சுகம் கிடைக்காது. அது மோட்சத்தை கொடுக்காது. 6 புலன்களில் மனம் மட்டுமே எளிதாக தூண்டப்படும். அதுவே மிக ஆபத்தானதும் கூட. வார்த்தையாலோ செயலாலோ ஆன்மாவாலோ பாவம் இழைக்காத உயர் ஆன்ம மனிதர்கள் தவங்களில் ஈடுபடுவதாக சொல்லப்படுகிறதே ஒழிய உடலை அழிக்கும் உபவாசங்களையோ நோன்புகளையோ அவர்கள் செய்வதில்லை. தனது உறவினர்களிடம் அன்பில்லாத ஒருவன் தனது உடலை சுத்தமாக வைத்திருந்தாலும் பாவத்திலிருந்து விடுபட மாட்டான். கடும் இதயமே ஒருவனது தவத்திற்கு எதிரியாகும்.
தவம் என்பது உலக இன்பங்களிலிருந்து விடுபடுவது மட்டுமல்ல. எப்போதும் சுத்தமாகவும் அறம் சார்ந்தும் இருப்பவனும் தனது வாழ்நாள் முழுவதும் அன்பை பயில்பவனும் இல்லற வாழ்வு வாழ்ந்தாலும் முனிவரே ஆவான். அப்படிப்பட்ட மனிதன் தனது பாவங்கள் அனைத்தையும் அழிக்கிறான். உபவாசங்களும் பிற நோன்புகளும் பாவங்களை அழிக்காது. இருப்பினும் பாவத்தை பலமிழக்க செய்யும். மேலும் உடலின் சதைகளையும் இரத்தத்தையும் சுண்ட செய்யும். புனிதமற்ற இதயம் கொண்டவன் நோன்புகளின் பொருளை உணராமல் அவற்றை மேற்கொள்வது தன்னைத்தானே சித்திரவதை செய்து கொள்வதாகும். அத்தகு செயல்களை செய்வதால் அவன் அவனது பாவங்களிலிருந்து விடுபடுவதில்லை. அவன் வழிபடும் நெருப்பு அவனது பாவங்களை உட்கொள்வதில்லை. இதய புனிதத்தன்மையாலும் அறத்தாலும் மட்டுமே ஒரு மனிதன் அருள் உலகங்களை அடைகிறான். உபவாசங்களும் நோன்புகளும் பயனற்று போகும். கனிகளும் கிழங்குகளும் மட்டுமே உண்பது, மௌன விரதம் இருப்பது, காற்றை மட்டுமே உண்பது, மொட்டையடித்து இருப்பது, நிலையான வீட்டை புறக்கணிப்பது, தலையில் சடாமுடி தரிப்பது, வானம் பார்க்க படுப்பது, தினமும் உபவாசம் இருப்பது, நெருப்பை வழிபடுவது, நீரில் மூழ்குவது, வெறும் தரையில் படுப்பது ஆகியன மட்டுமே அதுபோன்ற பலன்களை தராது. அறிவாலும் செயலாலும் புனிதத்தன்மை அடைபவர்கள் மட்டுமே நோய், பலவீனம், மரணம், உயர்ந்த நிலையை அடைதல் ஆகியவற்றை வெல்கிறார்கள். நெருப்பால் சுடப்பட்ட விதைகள் முளைக்காததைப் போல அறிவால் சுடப்பட்ட வலிகள் ஆன்மாவை பாதிக்காது. குறைந்த காலம் வாழும் கடலின் நுரை போலவே ஆன்மா இல்லாத செயலற்ற உடலும் மரக்கட்டை போன்றதே. அனைவருக்குள்ளும் வசிக்கும் ஆன்மா, அந்த ஆன்மாவின் காட்சி பெற்றவனுக்கு இனி வேதங்களால் பயனில்லை. சிலர் வேதங்களின் இரண்டே எழுத்துக்களால் பரமாத்மாவின் அறிவை பெறுகிறார்கள். சிலர் நூற்றுக்கணக்கிலும் ஆயிரக்கணக்கிலும் சுலோகங்களால் முக்தியை அடைகிறார்கள். பரமாத்மாவை அறியும் அறிவே முக்திக்கான குறியீடாகும். தனித்தன்மையான ஞானம் கொண்ட பழங்கால மனிதர்கள் சந்தேகங்களால் சலனப்படுபவனுக்கு இவ்வுலகமும் கிடையாது, அடுத்த உலகமும் கிடையாது, அருளுலகமும் கிடையாது என்று சொல்கிறார்கள். பரமாத்மாவில் தன்னை காண்பவனின் நம்பிக்கையே முக்திக்கான குறியீடாகும். வேதங்களின் உண்மையான பொருளை அறிந்தவன் அதன் உண்மையான பயன்பாட்டை புரிந்து கொள்கிறான். அப்படிப்பட்ட மனிதன் எரியும் காட்டை பார்க்கும் மனிதனைப் போல வேதங்களில் பல்வேறு இன்பங்களை அனுபவிக்க சொல்லப்பட்டுள்ள கர்மங்களை பார்த்து அஞ்சுகிறான்.
வறண்ட சொற்போர்களை தவிர்த்து ஸ்ருதி மற்றும் ஸ்மிருதிகளில் ஆர்வம் செலுத்து. அறிவின் துணை கொண்டு இரண்டற்ற அழிவற்ற பரமாத்மாவை அறி. அதை அறிந்த பிறகு ஒருவனின் தேடல் குறைபாடுடைய வழிமுறைகளின் மூலம் வீணாகிறது. எனவே ஒருவன் வேதங்களின் துணை கொண்டு அந்த அறிவை அடைய முயல வேண்டும். வேதங்களே பரமாத்மா, அவையே பரமாத்மாவின் உடல், அவையே உண்மை. விலங்கின் தன்மையால் கட்டுப்பட்டுள்ள ஆன்மா வேதங்களில் கலந்திருக்கும் பரமாத்மாவை அறிய இயலாததாக இருக்கிறது. எனினும் அந்த பரமாத்மா சுத்தமான அறிவால் அறியத்தக்கவனாகிறான். வேதங்களில் சொல்லப்பட்டுள்ளபடி தேவர்களின் இருப்பும் உடல்களால் செய்யப்படும் செயல்களின் திறனும் செயல்பாட்டின் திறனும் அனைத்து யுகங்களிலும் கவனிக்கப்பட்டுள்ளது. இவற்றை விட்டுவிடுவதும் நிர்மூலமாக்குவதும் புலன்களின் அறிவுகளின் சுத்தத்தால் கோரப்படுகிறது. எனவே புலன்களின் செயல்பாட்டை இடைநிறுத்தம் செய்வதே உண்மையான உபவாசமாகும். ஒருவன் தவத்தின் மூலம் சொர்க்கத்தை அடையலாம். ஒருவன் தானம் செய்வதால் இன்ப நுகர் பொருட்களை அடையலாம். தீர்த்த தலத்தில் நீர்க்கடன் செலுத்துவதால் ஒருவனின் பாவங்கள் அழிக்கப்படலாம். ஆனால் முழுமையான விடுதலை என்பது ஞானத்தை தவிர வேறு எதனாலும் அடைய முடியாது.